கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களுக்கு சர்வாதிகார ஸ்டாலின் அரசு கொடுத்த பரிசுதான் இது. ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என இஷ்டத்திற்கு அளந்துவிட்ட திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றவில்லை. அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்றி வருகிறது. திமுக தனது தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் 356இல் தமிழகம் முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் மருத்துவர்களும் செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என கூறியிருந்தது. ஆனால் ஆட்சியே முடிய இருக்கும் தருவாயில் இன்னும் அதை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருவதை கண்டித்தும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற நீதிமன்ற உத்தரவிற்கு மேல்முறையீடு செய்ததை கண்டித்தும் சிவானந்தா சாலையில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை மாலை 6 மணிக்கு அராஜகமாக கைது செய்த ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை நள்ளிரவில் கிளாம்பாக்கத்தில் விட்டு சென்றுள்ளது. வெல்லும் பெண்கள் என நிகழ்ச்சியை மட்டும் நடத்தி விளம்பரம் தேடிக்கொண்டவர்கள் பெண்களை பாதுகாக்கும் லட்சணம் இதுதான். அட, பாதிக்கப்பட்ட செவிலியர்களே சொல்றாங்க பாருங்க.
இந்த அரசாங்கமானது தெருவுல ஒரு மோசமான நிலையில் வந்து எங்களுடைய செவிலியர்களை வந்து அராஜக முறையில அவங்க கைது செய்து, அதோடு கைது செய்வதோடு காலையிலிருந்து நாங்க வந்து பட்டினி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். யாரும் தண்ணி கூட குடிக்கல. உடல் ரீதியான பிரச்சனையை எல்லா மக்களுக்கும் நாங்க மருத்துவ ரீதியான கவனிப்ப தாய் உள்ளத்தோடு எங்களுடைய வேலை சேவையை செய்து கொண்டிருக்கிற செவிலியர்களுக்கு ஒரு வைத்தியம் கூட சரியான முறையில் பார்க்கப்படாத எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை காவல்துறையை சொல்ல போதும் அவர்கள் எங்களை வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கூட வழி செய்யாமல் நடு ரோட்ல இறக்கி விட்டாங்க.
தங்களை கைது செய்து காவல்துறையினர் இறக்கிவிட்டு சென்ற கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலேயே நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் செவிலியர்கள். அங்கு மின்சாரத்தை துண்டித்து தனது கொடூர முகத்தை காட்டியுள்ளது ஸ்டாலின் அரசு. விடியல் கொடுப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது இருட்டில் தள்ளி இருக்கீங்களே, எங்களுக்கு எப்போ விடியல் கிடைக்கும் என கேட்கிறார்கள் செவிலியர்கள். அது மட்டுமா, உங்களில் ஒருவன் என சொன்னால் போதுமா, உடன் இருக்க வேண்டாமா என ஸ்டாலினை அறைந்தாற்போல் கேட்டுள்ளனர். அது மட்டுமா, உங்களில் ஒருவன் என்று சொன்னால் மட்டும் போதுமா, உடன் இருக்க வேண்டாமா என ஸ்டாலினை அறைந்தாற்போல் கேட்டுள்ளனர்.
அங்கும் அவர்களின் போராட்டத்தை ஒடுக்க நினைத்த அரசு அவர்களை கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து இருக்கிறது. உணவு, தண்ணீர் இல்லாமல் தவிக்கிறார்கள் செவிலியர்கள். கொரோனா காலத்தில் மக்களை பாதுகாத்த தேவதைகளை தற்போது குப்பைகளைப் போல கண்ட இடத்தில் தூக்கி எறிந்து கொண்டு இருக்கிறது இந்த அரசு. ஒரு பக்கம் செய்தியாளர்களிடம் இந்த அரசு யாரையும் கைவிடாது என பேசும் மருத்துவத்துறை அமைச்சர் மாசு செவிலியர்களிடம் மிரட்டும் தொனியில் பேசுகிறாராம். அட, நான் சொல்லவில்லை, செவிலியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சொல்கிறார், கேளுங்கள்.
சமவேலைக்கு சம ஊதியம் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவினை மேல்முறையீடு செய்திருப்பதை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருந்தது. அதை அமைச்சரிடத்தில் தெரிவித்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் அமைச்சர் அவர்கள் போகிற போக்கிலே மிரட்டுகிற தோனியிலே தான் பேசிட்டு இருக்காரு. மிரட்டுகிற தோனியிலே தான் பேசிட்டு இருக்காரு.
மருத்துவத்துறையில் காலி பணியிடங்களே இல்லை என கூறிய மாசு அவர்களே, உங்கள் பொறுப்பின் கீழ் இருக்கும் துறையின் லட்சணத்தை செவிலியர்களே சொல்கிறார்கள், கேளுங்கள்.
தமிழக மக்கள் கிட்ட கேளுங்க, ஒரு ஜிஹெச்ல போயிட்டு கேளுங்க, அங்க வந்து செவிலியர்கள் இருக்காங்களா? ஒரு வார்டுல போய் கேளுங்க, ஒரு பிஹெச்ல போய் கேளுங்க, அங்க செவிலியர்கள் இருக்காங்களான்னு பார்க்க சொல்லுங்க. மக்களுக்கே உண்மை என்ன அப்படின்னு தெரியும். அதாவது 3 நோயாளிகள் இருக்க வேண்டிய இடத்துல 3 நோயாளிக்கு ஒரு செவிலியர் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறது வந்து மருத்துவ சட்ட விதி. ஆனா இங்க அப்படி இருக்கோமானா இல்ல. 60 நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர் இருக்கிறோம். 60 நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர் இருந்தா ஒரு தரமான ஒரு செவிலியத்தையோ ஒரு தரமான மருத்துவமோ எப்படி நோயாளிகளுக்கு போய் வந்து கிடைக்கும்?
இதுதான் உண்மையான மருத்துவத்துறையின் நிலைமை. ஆனால் வாயை திறந்தாலே பொய் புரட்டுதான் என்பதை நிரூபிக்கும் வகையில் வாய்க்கு வந்ததை அள்ளிவிட்டு மக்கள் நம்பிவிடுவார்கள் என நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஸ்டாலின் அரசுக்கு வரும் தேர்தலே அஸ்தமனமாக இருக்கும் என்கிறார்கள் இந்த அராஜக அரசால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கும் மக்கள்.